அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் மாதத்துல கும்ப ராசிக்கான பலன்கள் என்ன, அவங்க எதுலெல்லாம் எச்சரிக்கையா இருக்க வேணும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா கும்பராசிக்காரர்களுக்கு அமையும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்குமே ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மீன ராசியில தாங்க இருக்க போறாரு. பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கக்கூடியது சனி பகவான் தான். சனி கொடுத்தாலும் எவராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பலம் பொருந்திய கிரகமா சனி பகவான் அமைய பெற்றிருக்காரு. பன்னெண்டு ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ச்சி அடைந்தாலும் அந்த ராசிக்கு முந்தைய மற்றும் பிந்தைய ராசிகளை அவர் அதிக அளவுல பாதிப்படைய செய்வாராம். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் அப்படின்றதால நல்லது கெட்டது ரெண்டோட தாக்கமும் அதிக அளவுல இருக்கும். அதனால மக்கள் சனி பெயர்ச்சிய அதிக அளவு உற்று கவனிக்க தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில இந்த மார்ச் மாதத்துல கும்ப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும், ரொம்பவே எச்சரிக்கையோட எதுல நடந்துக்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து மிக பெரிய விடுதலையானது கிடைக்க போகுது. பதினைஞ்சாம் தேதி வரைக்குமே மந்தமா தாங்க இருக்கும். சுக்கிரன், புதன் ஆகியோர் ராகுவோடு சேர்ந்திருக்காங்க. எந்த கிரகம் கெட்டாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஜென்ம சனி முடிய போகுது. இது உங்களுக்கு மிக பெரிய யோகமான அமைப்பை கொடுக்கும். ரெண்டு வருஷத்துக்கு அவிட்டம், சதயம், புரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் கடுமையான பலன்களை எதிர்கொண்டிருப்பீங்க. ஜென்மசனி உங்களை பிடிச்சு எடுத்திருக்கும். இனி உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய வயசிற்கு ஏற்றாற்போல் நன்மைகளும் கிடைக்கும். பௌர்ணமி சமயத்துல பிறந்தவர்கள் சந்திரன், குரு, சுக்கிரனுடைய தொடர்புல இருக்கிறவங்களுக்கு ஓரளவு தான் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு இரண்டாம் சுற்றா வந்து வீடு, சொந்த பந்தங்கள், நல்ல வருமான அமைப்பை கொடுத்திருக்கும். ஆனா இளைய பருவத்தினரை போட்டு பாடாப்படுத்தி இருக்கும் உங்களுடைய ஜென்ம சனி. அதுல இருந்து நீங்க விடுதலை அடையிறதுக்கான தன்மைகள் இருக்குங்க. தொழிலானது நல்லா இருக்கும். வேலையில நல்ல பெயர் கிடைக்கும். பொருளாதாரத்தை நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும். புதிய நம்பிக்கை, உத்வேகம் பிறக்கும். இழந்து போன அமைப்புகள் மறுபடியும் கிடைக்க வாய்ப்பிருக்கு.
அவமானப்பட்டவர்கள் எல்லாம் இனி தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய தன்மைகள் இருக்க ஒரு நல்ல மாதமா பார்க்கப்படுது. மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் சுறுசுறுப்பு, வேதனை நீக்கம், முகத்துல ஒரு ஜோதி, பொலிவு, தேஜஸ், தன்னம்பிக்கை கிடைக்கும். இனி தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல பலன்கள் காணும் யோகமானது உண்டாகும். உழைப்பிற்கான பலனை பெறுவீங்க. பெரிய அடி விழுந்தா கூட இனி உங்களுக்கு சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். ஐந்து எட்டாம் இடங்கள்ல புதனின் நீச்சம் பலவீனமாய் இருக்குங்க. குழந்தைகளால் கஷ்ட நஷ்டம் ஏற்படுறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்களை கண்காணித்து வர்றது நல்லது. குழந்தைகளை பற்றின சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் சமாளித்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய மாதமா இருக்கும். வியாபாரத்தில் முன்னேறுவதற்கான தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. வங்கி கடன் மூலம் முயற்சி செய்யலாம். தெரிந்தவர்களிடம் வியாபாரத்தை விரிவுபடுத்த ஐடியா கேட்கறது நல்லது. நண்பர்கள் மூலம், உறவுகள் மூலம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சுற்றி இருப்பவர்கள் கிட்ட நல்ல ஆதரவை பெறுவீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடின உழைப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெற்றுத்தரும். வீட்டில் இருக்கிறவங்களுடைய எதிர்கால தேவைக்கான சேமிப்பை உயர்த்தலாம். நகை அடமானம், சொத்து அடமானம் வச்சிருக்கிறவங்க அதை மீட்பதற்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். நீண்ட தூர பயணங்கள் செஞ்சு கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. நீங்க தினமும் பிள்ளையார கும்பிடுறது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்கள் இந்த மாதத்துல நிதி ஆதாயம் ரொம்பவே மேம்பட்ட நிலையில காணப்படும். பழைய முதலீடுகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் மாதமா இருக்க போகுது. பணியிடத்துல கடன் உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். உங்களிடம் பங்களிப்பு பாராட்ட பெற்றுத்தர வகையில இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில சில பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துல கவனமானது தேவைப்படுது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஓரளவு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமா இருக்கு. நீங்க கடந்த காலத்துல பட்ட எல்லா விதமான கஷ்டங்கள் நீங்கி இந்த மாதம் நல்ல பலன்களை பெற போறீங்க. கடந்த காலங்கள்ல உங்களை துன்புறுத்தி வந்த கடன் பிரச்சனைகள் கூட முடிவுக்கு வரும். அல்லது முதலீடுகள்ல இருந்து எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை சம்பாதிப்பீங்க. இந்த பயிற்சி உங்கள் தொழில் வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையையும் வளர்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே முக்கியமான மாதமா, இந்த வருடத்திற்கான சிறந்த மாதமா இந்த மார்ச் மாதம் அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம்.
புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்றதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். வெளி வட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் சற்று இழுபறியா இருக்குங்க. அதுக்கப்புறம் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தாய்மாமன் வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடியலாம். வாழ்க்கை துணை மூலம் எதிர்பார்த்த பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். உறவினர்கள் வருகையால வீட்டுல மகிழ்ச்சியானது நிலவும். ஆனால் உடல் நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் அப்படின்றதால பொறுமையை கடைபிடிக்கணும். அது ரொம்பவே நல்லது. தாயை அனுசரிச்சு போறதும் நல்லது. குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரைக்குமே குடும்பத்தை அனுசரிச்சு போறது நல்லது. பிள்ளைகளை அவங்களுடைய போக்குலேயே விட்டு பிடிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. எந்த ஒரு செயலையுமே எந்த ஒரு தடையும் இல்லாம வெற்றிகரமா முடிக்க இந்த மாதம் உங்களால் முடியும். அலுவலகத்துல பணி சுமையானது அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டிய தேவை இருக்கும். தீவிர முயற்சியின் பெயர்ல தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி கிடைக்க பெறும். தொழில் வியாபாரத்துல கூடுதலா உழைக்க வேண்டிய தேவையானது ஏற்படும். எந்த காரியத்தையுமே தீர ஆலோசித்து அதுல ஈடுபடும் குணமுடைய உங்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்கள்லையுமே முன்னேற்றம் நடக்கும். எதிர்பார்த்த பணமானது வந்து சேரும். சுக்கிரன் சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும். திறமை வெளிப்படுங்க. பல வகையிலையும் முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல இழுபறியான நிலை காணப்படும். இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமத போக்கு காணப்படுது. செலவும் அதிகரிக்கும். தேவையான பண வசதி கிடைக்கப்பெறலாம். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து பின்னர் முடியும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுறதுக்கு முன்னாடி தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்துல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக்கிறது நன்மை தருங்க. குழந்தைக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. இடமாற்றம் ஏற்படலாம். கலைத்துறையினர் பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமா எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகள்ல பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல்கள், வீண் பயம் குறையலாம். அடுத்தவர்கள் செய்யும் இடையூறுகளும் உங்களுக்கு சாதகமா அமையுங்க.
அதை நீங்க தான் பயன்படுத்திக்கணும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவுகள் ஏற்ற இறக்கமா இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். குடும்பத்துல சுபிட்சமான நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னா கூட ஒற்றுமை குறையாது. பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்துல சற்று லாபம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவைகள் அனுகூலம் கிட்டும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கப் பெறலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறையும். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகலாம். சற்றே அலைச்சல்கள், சுக வாழ்க்கையில சோதனைகள் ஏற்பட்டாலும் பண வரவுகள் தேவைக்கேற்றபடி அமையும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயரை வழிபட்டு வர்றதால மனசுல துணிச்சல் உண்டாகும். எதுலையுமே வெற்றி கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.